அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இதுவரையும் நபித்தோழர்களுடைய சிறப்புகள் குறித்து குர்ஆன் வசனங்கள் சிலதை நாங்கள் பார்த்தோம். ஈற்றிலே நபித்தோழர்கள் அவர்களுக்கிடையிலே அந்தஸ்தில் வேறுபாடு இருக்கிறது. அந்தஸ்தில் கூடியவர்களும் குறைந்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்களில் அந்தஸ்து குறைந்தவராக இருந்தாலும் அவர்களும் அதாவது சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் என்கிற ஒரு அடிப்படையை நாம் பார்த்தோம். எனவே பின்னால் வந்த நபித்தோழர், எனவே அவரை நம்ம மதிக்க மாட்டோம், அவங்கள நம்ம குறைகான்றது என்கிற விதத்தில் பேசக்கூடிய பேச்சுக்களோ எழுதக்கூடிய எழுத்துக்களோ வழிகேட்டைத்தான் விளைக்கும் என்கிற ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பொதுவாக நாம் நபித்தோழருடைய சிறப்புகளை சொல்கிற போது நபித்தோழர்களை குறை சொல்கிறவர்களும் அவர்களை கிண்டல் பண்ணுகிறவர்களும் அவர்களை குறைத்து காட்டுகிறவர்களும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி பேசி இவர்களா நபித்தோழர்கள் என்கிற கோணத்தில் பேசுகிறவர்கள் என்ன சொல்வாங்கன்னா, நாங்கள் நபித்தோழர்களை மதிக்கிறோம், அவங்கள நாம் கண்ணியப்படுத்துகிறோம், அவங்கள பின்பற்ற வேணாம் என்று தான் நாம் சொல்கிறோம் என்கிற கோணத்தில் பேச்சை மாற்றக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். நபித்தோழர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே பின்பற்ற வேண்டும் என்கிற பிரச்சாரம் நடைபெறுவது கிடையாது. நபித்தோழர்களை மதிக்கிறோம் என்று சொல்கிறவர்கள் அவர்களுடைய குறையை எடுத்து வைத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய தாய் தந்தையர் இருக்கிறார்கள். அவர்கள் என்னுடைய வளர்ப்பு விஷயத்திலே அவர்களுக்கு இருந்த அறிவுக்கு ஏற்ப, அவங்களுக்கு இருந்த வாய்ப்புகளுக்கு ஏற்ப அவர்கள் நிறைய தவறு விட்டிருக்கலாம். நான் என் தாய் தந்தையை மதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய வாப்பா இப்படி செஞ்சார், அவர் அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, என் உம்மா இப்படி செஞ்சார், இப்படி செஞ்சிருக்கக்கூடாது என்று பேசிட்டு நான் இல்லை உம்மா வாப்பா நான் மதிக்கிறேன்னு வாயால் சொன்னால் அது உண்மையான ஒரு மரியாதையாக இருக்காது. நபித்தோழர்கள் விஷயத்தில் எங்களுடைய பேச்சின் முறை எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த நபித்தோழர்களை சம்பந்தமாக மார்க்க விளக்க விஷயத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும், அதாவது குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் பின்பற்ற வேண்டும்.
குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் எந்த அடிப்படையை வைத்து, யாருடைய வழிகாட்டலை வைத்து, யார் விளங்கிய விதத்தில் நாம் பின்பற்றது எங்களோட அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுதல், அவங்க போன வழியில போறது, அவர்கள் ஃபாலோ பண்ண முறையில் குர்ஆனையும் ஹதீஸையும் ஃபாலோ பண்ண வேண்டும் என்பதை நாம் சொல்கிற போது, சிலர் அதாவது தர்க்கம் செய்கிறோம் என்கிற பேரில் எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி சொன்னால், அல்லாஹ் தானே குர்ஆனை சொல்லியிருக்கிறான், அல்லாவே குர்ஆனில் தெளிவுபடுத்திய பிறகு அதை தெளிவாக விளங்குறதுக்கு சஹாபாக்கள் வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தெளிவாக விளங்கப்படுத்தலைன்னு அர்த்தமாகுது. சஹாபாக்கள் அல்லாவை விட தெளிவாக விளங்கப்படுத்துவாங்கன்னு அர்த்தம் வருது. இது பெரிய ஒரு இணை வைத்தல் இல்லையா என்கிற கோணத்தில் பேசக்கூடியதை நாங்கள் பார்க்குறோம். இவ்வாறு பேசக்கூடிய பேச்சாளர்கள் கூட அவங்க குர்ஆனையும் ஹதீஸையும் எப்படி ஃபாலோ பண்ணுகிறார்கள்டா, எப்படி பின்பற்றாங்கண்டா, அவங்களுக்கு மேலே உள்ள ஒருவரை அவருடைய விளக்கத்தை தான் இவங்க எடுத்துக்கொண்டு பேசுகிறாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ, ஏதாவது ஒரு மார்க்க விஷயம் வந்தாலோ, ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கும்போது நேராக நான் குர்ஆனை பார்த்து முடிவெடுக்கிறேன், ஹதீஸை பார்த்து முடிவெடுக்கிறேன்னு அவங்க சொல்றதில்லை. அதுதான் அதாவது குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு வேறு விளக்கம் தேவையா? அல்லாவே ஒழுங்காக விளங்கப்படுத்தல வந்தானே, அல்லாஹ் விளங்கப்படுத்தியதுக்கு பிறகு சஹாபாக்களுடைய விளக்கம் தேவைன்னு சொன்னால் சஹாபாக்கள் அல்லாஹ்வோட அழகாக விளங்கப்படுத்தக்கூடியவங்களான்னு கேள்வி கேட்குறவங்க எதுக்கு பயம் பண்ணணும்? உன்கிட்ட குர்ஆன் இருக்குது, நீ பார்த்து விளங்கிக்கோ, உன்கிட்ட ஹதீஸ் இருக்குது, நீ பார்த்து விளங்கிக்கோ, நான் எப்போ எதுக்கு பயம் பண்ணுறேன்? நீங்கள் வந்து அப்போ இந்த பேச்சை பேசக்கூடியவர் வந்து தன்னை அல்லாவை விட அழகாக சொல்லக்கூடியவர் நினைச்சா பேசுகிறாரு. அப்போ இது சும்மா ஒரு குதர்க்கத்துக்காக பேசக்கூடிய ஒரு பேச்சு. உதாரணமாக பொதுமக்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்று எந்த கொள்கையை சொல்கிறவங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க, சொல்லி அவங்களுடைய ஒரு நிலைப்பாட்டை சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக நாம் அதாவது சென்ற முறை பார்த்த அந்த சம்பவத்தை நம்ம சொல்லலாம். உதாரணமாக உமர் அலி அல்லாஹ் அவர்களை வழிகேடர் என்று சொல்லக்கூடியவர்களும் ஒரு குர்ஆன் வசனத்தை ஹதீஸையும் சொல்லி சொல்கிறாங்க. இதை மாதிரி நிறைய வாதங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ அதுதான் குர்ஆன் தான் சொல்லுதுன்னு சொல்லி நம்ம அந்த முடிவுக்கு வாரதா? இப்போ நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் ஃபாலோ பண்ணுறதுக்கான வழி என்ன? குர்ஆனையும் ஹதீஸையும் நான் விளங்கின மாதிரி நான் பின்பற்றுவேன், நீங்கள் விளங்கின மாதிரி நீங்கள் பின்பற்றுங்க, இதுதான் மார்க்கம் என்று சொல்வதா? அல்லது குர்ஆனையும் ஹதீஸையும் நான் ஒரு மௌலவியை ஏற்றிருக்கிறேன், ஒரு அறிஞராக நான் அவரை நம்பியிருக்கிறேன், அவர் என்ன விளக்கம் சொல்வாரோ அந்த விளக்கத்தின் அடிப்படையில் நான் பின்பற்றிட்டு போவேன், உங்களுக்கு யார் மௌலவி விருப்பமோ அவர் சொல்கிற மாதிரி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றிட்டு போங்க, இப்படி சொல்கிறது சரியான வழியாக இருக்குமா? அல்லது குர்ஆனையும் ஹதீஸையும் எங்களோட ஜமாத் சொல்கிற மாதிரி நான் பின்பற்றிட்டு போவேன், உங்களோட ஜமாத் சொல்கிற மாதிரி நீங்கள் பின்பற்றிட்டு போங்க என்று சொல்கிறது பொருத்தமா? அல்லது குர்ஆனையும் ஹதீஸையும் எங்களோட தரீக்கா சொல்கிற மாதிரி எங்களோட ஷேக் சொல்கிற மாதிரி நாங்கள் பின்பற்றுவோம், உங்களோட தரீக்கா சொல்கிற மாதிரி உங்களோட ஷேக் சொல்கிற மாதிரி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்கன்னு சொல்கிறது சரியான வழியாக இருக்குமா? அல்லது குர்ஆனையும் ஹதீஸையும் ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சு கொண்டாங்க, எந்த அடிப்படையில் அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க, அந்த வழிமுறையோடு அந்த வழிகாட்டலோடு நம்ம நின்று கொள்வோம் என்கிற அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணுறது சிறந்ததா என்று நீங்கள் கேட்டால், யாருக்கும் இதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் சஹாபாக்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் புரிந்த முறையில் அவங்க பின்பற்றிய முறையில் நாங்கள் பின்பற்றுவதுதான் எங்களுக்கு பொருத்தமானது என்கிற ஒரு முடிவை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் யாரும் சந்தேகப்படுவதற்கான ஒரு வழி இல்லை என்கிற அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா சூரா பக்ராவினுடைய 137வது வசனத்தில் சொல்கிறான், ஃபஇன் ஆமனு பிஸ்லிமா ஆமன்தும் பிஹி, நீங்கள் நம்பிக்கை கொண்டது போல் அவர்களும் நம்பிக்கை கொண்டால். நீங்கள் அல்லாஹு தாலா சொல்கிற நேரத்தில் இருந்தவங்க நபி அவங்களும் சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. நீங்கள் நம்பிக்கை கொண்டது போல் அவர்கள் நம்பிக்கை கொண்டால் பக்கத்து இஹ்ததவ், அவர்கள் நேர்வழி பெறுவாங்க. வயின் தவல்லவ் ஃபஇன்னமா ஹும் ஃபீ ஷிகாக்கின், அவர்கள் பிரிந்து போனால், புறக்கணித்து போனால் அவர்கள் பிரிவில் தான் இருக்கிறார்கள். ஃபசயக்ஃபீகஹுமுல்லா, அவர்களை தண்டிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். வஹுவ சமீஉல் அலீம், அவன் யாவற்றையும் கேட்பவன் நன்கறிந்தவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இங்கு அல்லாஹு தாலா நேர்வழிக்கான வழியாக என்ன சொல்றான்டா, ஃபஇன் ஆமனு பி மிஸ்லிமா ஆமன்தும் பிஹி, நீங்கள் நம்பிக்கை கொண்டது போல் அவர்கள் நம்பிக்கை கொண்டால் அவர்கள் நேர்வழி பெறுவாங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். சஹாபாக்கள் எதை நம்புனாங்களோ அதை நம்புனா சொர்க்கம் போவாங்க, நேர்வழி பெறுவாங்கன்னு சொன்னால், நீங்கள் எதை நம்புனீங்களோ அதை நம்பினால் அவர்கள் சொர்க்கம் போவாங்க, நேர்வழி பெறுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான். இங்கு சஹாபாக்கள் நம்புனதை நம்புறதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லலை. நீங்கள் நம்பியது போன்று அவர்கள் நம்பினால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப ஈமானுக்கான வடிவம் என்ன? அல்லாஹ்வை எப்படி நம்பணும், ரசூலை எப்படி நம்பணும், மர்மையை நாங்கள் எப்படி நம்பணும், கலாக்கதிரை நாங்கள் எப்படி நம்பணும் என்கிறதுக்கான வழி என்னன்னு கேட்டால் சஹாபாக்கள் நம்பின முறை. அவங்க நம்பின மாதிரி நாங்கள் நம்பினால் நேர்வழி பெறலாம் என்கிற அடிப்படை அல்லாஹு தாலா சொல்வதிலிருந்து எங்களுக்கு ஈமானுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹு தாலா அவங்கள சொல்லியிருக்கிறான். அல்லாவை நாங்கள் நம்பணும், அல்லாவை சஹாபாக்கள் எப்படி நம்புனாங்க என்கிற மாதிரி நாங்கள் நம்பணும். மலக்குகளை நாங்கள் நம்பணும், மலக்குகள் பற்றிய சஹாபாக்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்கிறது எங்களுக்கு நேர்வழிக்கான அடித்தளமாக இருக்கும் என்கிற இந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய ஈமானுக்கான வழியை நாங்கள் எடுத்துக்கொள்வதற்கான முறை சஹாபாக்களிலிருந்து பெற வேண்டியிருக்கிறது. இது ஒரு அடிப்படை, இதை நாங்கள் புரிந்து கொள்வோம். மார்க்க விவகாரங்களில் எங்களுடைய வழியை குர்ஆனையும் சுன்னாவையும் புரிந்து கொள்வதற்கு சஹாபாக்களுடைய விளக்கத்துக்கும் அவங்களுடைய நடைமுறைக்கும் நாம் ஏன் முன்னுரிமை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்பதற்கான மற்றும் சில ஆதாரங்களை நாம் அடுத்து நோக்குவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.